இல்ல நீங்க முக்கியமா சொன்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சன் சொன்னீங்க.
ஆமா,
சன்னால தான் போட்டோசிந்தசிஸ் இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா.
இப்போ மழை காலம் இந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா இதுல பாதிப்பு இருக்கா ஹார்வெஸ்ட்? ஓகே, இப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா ஏர்னிங் ப்ராஃபிட்ங்கிறது இதுல கொஞ்சம் அதிகமா எடுக்கலாம். இப்போ இதுக்கான மார்க்கெட் தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு?
இப்ப இங்க வந்து நம்ம சொல்றப்ப மக்களுக்கு புதுசா இருக்குது. நம்ம சாதாரண தொட்டியில என்னடா பாசம் பிடிச்சிருச்சு அந்த கழுவி விட்டு தான் நம்ம பார்த்திருப்போம்.
நம்ம இங்க இட்லி பொங்கல் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
ஆனா பட் இதே சாப்பிடலாமா அப்படிங்கிறப்போ சாப்பிடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா
இப்போ நான் ஒரு காமன் பீப்புளா கேட்கறேன், நான் இதை சாப்பிட்றதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட கேட்டேன் என்ன சொல்லுவீங்க?
ஓகே, 100 கிராம்ல வந்து 60% வந்து இதுல மெயின் பாத்தீங்கன்னா ஸ்பைரலினாவோட பெனிஃபிட்டே வந்து புரோட்டீன்.
ஓகே, நீங்க கடந்த 10 வருஷமா இதுல ஒர்க் பண்ணிட்டு வரீங்க, இது தெரியாம இதுக்குள்ள இறங்கிறாதீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயம் எது? இல்ல நீங்க முக்கியமா சொன்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சன் சொன்னீங்க.
ஆமா,
சன்னால தான் போட்டோசிந்தசிஸ் இதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா.
இப்போ மழை காலம் இந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா இதுல பாதிப்பு இருக்கா ஹார்வெஸ்ட்ல பாதிப்பு?
அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதனுடைய உங்களுக்கு சூரிய ஒளி இல்லைன்னா போட்டோசிந்தசிஸ் நடக்கிறது கம்மியா இருக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அப்படிங்கிறப்ப அதனோட க்ரோத்தும் கொஞ்சம் கம்மியாகுங்க. மழை காலத்துல கொஞ்சம் ப்ரொடக்ஷன் கம்மியா தான் இருக்குங்க. ஆமா,
ஓகே, அந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் லாஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
லாஸ் கிடையாது. இப்போ வெய்ய காலத்துல நல்ல அபரிமிதமான ப்ரொடக்ஷன் வருதுச்சுன்னா நம்மளுக்கு ஆவரேஜ் பண்ணும்போது த்ரூ அவுட் இயர் ஒரு 2 months 10 months வந்து நம்ம ப்ரொடக்ஷன் வச்சுக்கலாம்.
மேபி ப்ரொடக்ஷன் கம்மியாகிறது. ஓகே
ஒரு 2 months வந்து நம்ம கிளீனிங் பர்பஸ், வேற மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு இந்த மாதிரி வச்சுக்கலாங்க.
ஓகே
வருஷத்துல ஒரு 10 months நம்ம ப்ரொடக்ஷன் எடுக்கலாம்.
ஓகே. இப்போ இதுக்கான மார்க்கெட் தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு?
ஸ்பைரலா பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டுல அவேர்னஸ் கொடுத்து தான் மார்க்கெட் பண்ற மாதிரி தான் இருக்குங்க.
ஓகே.
இப்போ வந்து நம்ம ட்ரெடிஷ்னலா பழகுனது ஒரு காளானோ முட்டையோ வந்து அந்த காலத்துல வீட்டுல எல்லா தோட்டத்துலயும் இருக்கும், நம்ம சாப்பிட்டுருப்போம்.
ம் ம் ம்
இப்போ வந்து அது கமர்ஷியலா வந்து பண்ணைகள்ல வச்சு வளர்க்குறாங்க.
ம்
காளான் ஆகட்டும் முட்டையாகட்டும் பண்றாங்க. ஆனா ஸ்பைரலாங்கிறது வந்து நம்ம அந்த காலத்துல அது யாரும் யூஸ் பண்ணிருக்க மாட்டோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல தான் அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஸோ அப்படிங்கிறப்ப இங்க வந்து நம்ம சொல்றப்ப மக்களுக்கு புதுசா இருக்குது. நம்ம சாதாரண தொட்டியில என்னடா பாசம் பிடிச்சிருச்சு அந்த கழுவி விட்டு தான் நம்ம பார்த்திருப்போம்.
நம்ம இங்க இட்லி பொங்கல் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
ஆனா பட் இதே சாப்பிடலாமா அப்படிங்கிறப்போ சாப்பிடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது ஸ்பைரல்னாங்கிற வெரைட்டி வந்து சாப்பிடக்கூடிய வெரைட்டியா இருக்கு.
ஒரே
பாசிகள்ல வந்து 25,000 வகைகள் இருக்குங்க.
ம் ம்
அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட வெரைட்டிஸ் ஒரு 10-20 வெரைட்டி வந்து சாப்பிடக்கூடியது இருக்குது. ஸ்பைரல்னா, குளோரல்லா, டுனெனில்லா, இந்த மாதிரி பாசிகள் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய வெரைட்டி இருக்குங்க.
ம் ம்.
ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு அவேர்னஸ் கொடுத்து தான் மார்க்கெட் பண்ண வேண்டியதா இருக்குது தமிழக மக்களுக்கு. ஆல் ஓவர் the India வந்து நம்ம இதனுடைய அவேர்னஸ் வந்து சோசியல் மீடியா மூலம் கொடுத்துட்டு தான் இருக்கிறேங்க.
இப்போ நான் ஒரு காமன் பீப்புளா கேட்கறேன், நான் இதை சாப்பிட்றதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட கேட்டேன் என்ன சொல்லுவீங்க?
ஓகே சார், மெயின் பார்த்தீங்கன்னா ஸ்பைரலினாவோட பெனிஃபிட்டே வந்து புரோட்டீன்.
ஓகே.
100 கிராம்ல வந்து 60% வந்து இதுல புரோட்டீன் இருக்குங்க.
ம் ஓகே.
60 to 70 வரைக்கும் இருக்குங்க. நம்ம வந்து மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 60% இதுல புரோட்டீன் வந்துடுது. ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து புரோட்டீன் தான் மிக முக்கியங்க.
ம் ம் ம்
புரோட்டீனுக்காக வந்து நம்ம மட்டனு, சிக்கனு, காளானு, முட்டை இப்படிங்கிற மாதிரி காளான் இது நிறைய எடுத்துக்கிறோம்.
ம்
ஸோ அந்த வெரைட்டியில ஸ்பைரலினாவும் எடுத்துக்கலாங்க.
ஓகே.
ஏன் இப்போ மித்ததும் சாப்பிடலாம், அது எதுவும் நான் குறை சொல்லலை.
ஆ
இப்போ மட்டன், சிக்கன், இப்போ நான்வெஜ் ஐட்டம்லாம் சாப்பிட்றப்போ வந்து உங்களுக்கு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒரு 1 டே எடுக்குது இல்லையா?
ஓகே
இந்த ஸ்பைரலினா பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 கிராம் எடுத்துக்கிட்டா போதும், குயிக் டைஜஷன் ஆகுது.
ஓகே.
ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இது சிங்கிள் செல் உயிரினம்.
இது ஃபுட்ல நம்ம என்ன மாதிரி எல்லாம் எடுத்துக்கலாம்? டைரக்டா எடுத்துக்கலாமா இல்ல இந்த மாதிரி அந்த மாதிரி கேட்குறேன்.
நீங்க ஸ்பைருலினாவை பவுடராகவும் எடுத்து நீங்க ஜூஸ்ல எனி கைண்ட் ஆஃப் ஜூஸ்ல மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாங்க.
ஓகே.
ஒரு ஃப்ரூட் சாலட்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை வந்து நீங்க தோசை, ஆம்லெட்டு இது மாதிரி இதில் மேலே டாப்பிங் மாதிரி கொடுத்து எடுத்துக்கலாங்க.
ம். ஓகே.
அப்புறம் இல்லாட்டி வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு இப்போ வந்து இப்போ வேல்யூ அடிஷன் பண்றாங்க இல்லைங்களா?
ஆமா, ஆமா.
இப்போ வந்து ஒரு சிறுதானிய கடலை உருண்டை செய்யறாங்க, ஒரு கேக் செய்யறாங்க, முறுக்கு இந்த மாதிரி செய்யறாங்களே, அந்த இதுல வந்து ஸ்பைரலாவை ஆட் பண்ணி கொண்டு போலாங்க.
ஆ. மோருக்கு ரிலேட்டட் சம்திங். ஓகே.
இப்போ எத்தனையோ மைதாமா வச்செல்லாம் சாப்பிட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்து ஒரு நல்ல சாப்பிட்றதே சாப்பிட்றாங்க, நல்ல ஃபுட்டா சாப்பிட்டுமே அப்படிங்கிறப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ம், ம்.
இது ஒரு செக்மெண்ட்.
ஓகே.
இப்போ வந்து உங்களுக்கு ஐஸ்கிரீம் இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் போறாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ சாப்பிட்றே சாப்பிட்றாங்க, நல்லா இதையும் கொஞ்சம் கொடுக்கும்போது கொஞ்சம் ஹெல்த்தியா சாப்பிட்டுக்கலாம்.
ஜூஸ் ரிலேட்டட் சம்திங். ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுக்கலாம்? ஒரு மனிதரா ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுக்கலாம்?
ஆஸ் பர் WHO அவங்க சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு 5 கிராம் வரைக்கும் எடுக்கலாங்கிறாங்க.
Okay.
5 gram, 5 gram, 5 gram ஆமா பெர் டே.
5 gram per day. Okay.
நம்ம அவ்வளோ எடுக்க போறது இல்லை.
ம்.
ஒரு நம்ம டேப்லெட்டா நம்ம கொடுக்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிராம் தான் ஒரு டேப்லெட்டோட சைஸ்.
ம்.
ஸோ ஒரு நீங்க ஒரு காலையில வாக்கிங் போறீங்க, ஒரு எக்ஸசைஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எனர்ஜி லாஸ் ஆகும். அந்த டைம்ல வந்து முடிச்சுட்டு வந்து நீங்க இது ஒரு 2 டேப்லெட் போட்டீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் பூஸ்ட் அப் ஆகும். இது
ஓகே. நீங்க என்ன மாதிரி மெத்தட்ல இதை மார்க்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நல்லா ஸ்டாமினா கிடைக்கும் சார்.
நீங்க என்ன மாதிரி மெத்தட்ல மார்க்கெட் பண்ணிருக்கீங்க? பவுடர் மட்டும் தானா இல்ல வேற ஏதாவது மெத்தட்ல?
நம்ம மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பைரலா பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 360 டிகிரில இது நீங்க பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஹோல்சேலும் ஒரு சைடு பார்க்கணும், ஒரு சைடு நீங்க ரீட்டைல் உங்களுடைய பிராண்ட் பண்ணியும் பார்க்கணும்.
ம். ரீட்டைல் நீங்க தனியா கம்பெனி அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆமா சார், எங்களுடைய கம்பெனி நிறுவனத்து பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கோலை எக்ஸ்போர்ட்ஸ்னு வச்சிருக்கிறேங்க.
ஓகே.
எங்களுடைய பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா எக்கோ லைஃப் ஸ்பைரலினான்னு சொல்லிட்டு social media and Amazon websites மூலியமா சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓகே. ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் இது 360 டிகிரின்னு நான் சொல்ல வந்தது எதுக்காகனா, நீங்க ஃபுட் இண்டஸ்ட்ரிலையும் யூஸ் பண்ணலாம், ஃபீட் இண்டஸ்ட்ரியும் யூஸ் பண்ணலாங்க, காஸ்மெட்டிக்லையும் யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல இருந்து கேன்சர் கியூர் பண்ற ட்ரக் இது வந்து இதுல இருந்து எடுக்கிறாங்க.
ம்.
அதாவது ஃபைகோசெனின்ங்கிற பேராமீட்டரை வந்து பிரிச்சு எடுக்கிறாங்க, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸும் வந்து ஸ்பைரலாவை வாங்கி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அது ஒரு மெடிக்கல் இண்டஸ்ட்ரிக்கும் யூஸ் பண்றாங்க.
இப்போ நீங்க ஃபுட்டில் நம்ம மனுஷங்க சைடு சொல்லியிருந்தீங்க, நீங்க அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க ஃபீட் ரிலேட்டட்ன்ட்டு.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அப்ப இது வந்து கால்நடைகளுக்கும் கொடுக்கலாமா?
கால்நடைகள் வந்து மீன், கோழி, மாடு, ஹாபிஸா வளர்க்குற பெட்ஸு, குதிரை, Ornamental fish, இந்த மாதிரி இது கொடுக்கலாம்.
ம். ம். Okay. Okay.
இறால் பண்ணைகள் எல்லாம் நிறைய யூஸ் பண்றாங்க.
ஓகே.
ஆமா, நீங்க வந்து அதுக்கு மெடிசின்ஸ் அது இது நிறைய கொடுக்கறதுக்கு பதிலா இந்த ஸ்பைரல்லாம் கொடுக்கும்போது இதுலயே வந்து அதிகப்படியான இம்யூனிட்டி பூஸ்டிங் Parameters இருக்குது.
Boosting.
ஸோ அப்படிங்கிறப்போ அது நேச்சுரலாவே அவங்க அந்த உயிரினத்துக்கு வந்து நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்குதுங்க.
Okay. நீங்க கடந்த 10 வருஷமா இதுல ஒர்க் பண்ணிட்டு வரீங்க. இது தெரியாம இதுக்குள்ள இறங்கிறாதீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயம் எது? ஒரு யங்ஸ்டருக்கு இப்போ உள்ளுக்குள்ள நான் இதை பண்ணணும்னு வரேன்னா இது தெரியாம இதுக்குள்ள வந்துடாதீங்க அப்படின்னு நீங்க சொல்ற விஷயம் என்ன?
கண்டிப்பாங்க. இதுல மெயின் பாத்தீங்கன்னா நம்மளால எவ்வளவு தூரம் மார்க்கெட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம உள்ள போலாங்க.
ம். ம்.
ஒரு சிலர் வந்து ஒரு நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு மஞ்சள் இல்லை ஒரு மசாலா ஐட்டங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அவங்க வந்து இது பண்ணிட முடியும், இதை எடுத்துட்டு போய் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க என்ன குவான்டிட்டி பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. ஒரு 100 கிலோ பண்ணலாம், ஒரு 500 கிலோ பண்ணலாம், அவங்க போகலாம்.
ஓகே.
இல்ல ஒண்ணுமே தெரியாம வர்றவங்க என்ன பண்ணலாம்னா இனிஷியலா வந்து ஆல்ரெடி ப்ரொடக்ஷன் பண்றவங்கிட்ட வாங்கி ஒரு 25 kg வாங்கி இனிஷியலா சேல்ஸ் பண்ணி பார்க்கலாங்க.
ம். ஓகே.
ஒரு 100 கிராம் டப்பால அடைச்சு அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை ஒரு கேப்சூலாவோ டேப்லெட்டோ வேல்யூடேஷன் பொருட்கள் மாத்தி இந்த மாதிரி
ம். இனிஷியல் ஸ்டேஜ்ல.
ரீட்டைல் சேல்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி பல்க் சேல்ஸும் பண்ணலாங்க.
ஓகே.
பல்க் சேல்ஸ்க்கு உண்டான கிளைண்ட்ஸ் கிடைச்சாங்கன்னா வாங்கி பண்ணிட்டு ஒரு கண்டினியூஸா ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்குதுன்னா நீங்க ஓன் ப்ரொடக்ஷன் போலாங்க.
இதுக்கான ட்ரைனிங் நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா இல்ல வெளியில தான் பண்ற மாதிரி?
சார் ட்ரைனிங் நம்ம பண்றது இல்லை, ஏன்னா நம்மளுக்கு இதுக்கே டைம் கரெக்டா இருக்குதுங்க.
ஓகே. Okay okay
ஆமா, அதனால நம்ம ட்ரைனிங் பண்றது, ட்ரைனிங் பண்றவங்க நம்ம ரெஃபர் பண்றோங்க.
ஓகே.
ஆமா, எங்கெங்கெல்லாம் எல்லாருமே சொல்லிடுறோம், எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அங்க எல்லாத்தையுமே சொல்லுவோம்.
எங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க அது மாதிரி ரெஃபர் பண்ணுங்க.
அவங்களுக்கு எது பெட்டர் கன்வீனியன்ட்டான பிளேஸ் இருக்கோ அங்கே போய்க்கலாம்.
ஓகே. உங்களோட ஃபியூச்சர் தாட்ஸ் என்ன? இதுல நான் இதெல்லாம் பண்ணணும்னு விரும்புறேன், என்னோட ஃபியூச்சர்ல இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு இந்த விஷயத்துல ஸ்பைருலினால.
ஸ்பைரலா பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து இன்னும் வந்து அவேர்னஸ் வந்து நிறைய கொடுக்கணும் மக்களுக்கு.
ஓகே. நம்ம தமிழக மக்களுக்கு அந்த மாதிரி.
இது ஆமா, தமிழ்நாடாகட்டும் வேர்ல்டு வைடா ஆகட்டும், ஸ்பைரலாங்கிறது வந்து இதுல என்ன இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து நான் இன்னும் நிறைய எடுத்து சொல்லணும் மக்களுக்கு.
ஓகே. ம்.
நிறைய போய் ரீச் பண்ண வைக்கிற உங்களை மாதிரி பீப்புள்ஸ் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க.
ஓகே. மீடியா ரிலேட்டட். ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு நல்லா ரீச் பண்ண வைக்கணுங்கிறது எங்களுடைய இது.
ம்.
அது போக எங்களுடைய இதுல வேலிடேஷன் பொருட்கள் நிறைய பண்ணணுங்கிற விருப்பம்.
ஓகே.
எங்களுக்கு ப்ரொடக்ஷன்லேயே டைம் கரெக்டாக இருக்கிறனால அடுத்தடுத்து போறதுக்கு கொஞ்சம் ரிஸ்கா இருக்குது. ஆனா பட் எங்களை போன்ற இளைஞர்கள் அடுத்தடுத்து வரும்போது அவங்க ஒரு செக்மெண்ட் எடுத்து பண்ணலாம். ஒரு வேலிடேஷன் இது வந்து எடுத்து கொண்டு போய் அவங்க பண்ணும்போது இன்னும் மக்களுக்கு ரீச் ஆகுங்க.
இன்னும் ரீச் ஆகும், நிறையா ரீச் ஆகும்.
ஆமா ஆமா சார்,
ஆக்சுவலி இதுல வந்து பாத்தீங்கன்னா டெஸ்டிங் ப்ராசஸ்னு ஒன்று இருக்கு.
கண்டிப்பாங்க
அதை பத்தி என்னன்னு சொல்லுங்க, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
கண்டிப்பாங்க சார். நம்ம வந்து கொடுக்குற பொருட்கள் எல்லாமே சிஓஏ கொடுக்குறோம், Certificate of analyse.
ஓகே. Okay.
அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன்ல வர்ற அனைத்து பொருட்களுமே வந்து இன்டர்னலாகவும் டெஸ்ட் பண்ணிட்டு வெளியில அவுட் சைட் லெபார்டரி NABL aggregated லெபார்டரியில் கொடுத்து எவ்ரி பேட்ச் 1 month ஒரு பேட்ச் அதை நம்ம வெளியில கொடுத்து டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுடைய பொருள் வந்து வெளியில நம்ம அனுப்புறோங்க.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
ஸோ அதனால இந்த குவாலிட்டி ஆஸ்பெக்ட்ஸில் நான் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணிக்கிறது கிடையாது.
ஓகே. இப்போ டெஸ்ட்னு சொன்னீங்களா, அது ஃபுல்லாக நீங்க தனிப்பட்ட முறையில் பண்ணும்போது என்னெல்லாம் செக் பண்ணுவீங்க?
ஆமாம், மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது என்ன இப்போ நியூட்ரிஷன் எடுக்கிறதுங்கிறத என்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மைக்ரோபைல் கண்டென்ட் இருக்கக்கூடாது, ஹெவி மெட்டல்ஸ் இருக்கக்கூடாது.
ஓகே. ஓகே.
இதெல்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு பொருள் நல்ல பொருள்.
ம். ம்.
ஸோ அதை தாண்டி அடுத்து வந்து நம்ம நியூட்ரிஷன் ஆஸ்பெக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன், மாய்ச்சரு அண்டு உங்களுக்கு ஃபைகோசைனின் இந்த மாதிரி பேராமீட்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணலாம்.
ம். ம்.
இது செக் பண்ணிட்டு அவுட் சைட் லெபார்டரியில் கொடுத்து நம்ம கிராஸ் வெரிஃபிகேஷனும் பண்ணிக்கிறோம்.
ஓகே. இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் இப்போ நீங்கள் சொன்னீங்க டெஸ்ட் ரிலேட்டட் இதெல்லாம், இப்போ தனியாக இது ரிலேட்டடாக தனியாக ஏதாவது ட்ரைனிங் படிக்கணுமா அந்த மாதிரி விஷயங்கள்?
ஆமாம் சார், ஆக்சுவலாக வந்து நம்மளுக்கு மைக்ரோபயாலஜிஸ்ட் ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவரு தான் நம்மளுக்கு டெஸ்ட் பண்ணி எல்லாம் பண்றாரு.
ஓகே. நீங்கள் தனியாக பண்ணிருக்கீங்க. ஓகே.
ஆமாங்க
இப்போ எவ்வளோ மேன் பவரில் இது நடத்திக்கிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலி ரன் பண்ணணும்னா ஃபுல்லாக தேவைப்படணும்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு டன் உற்பத்தி பண்றீங்க அப்படின்னா இதுல ஒரு 2 ஏக்கர் வரைக்கும் உங்களுக்கு இடம் தேவைப்படும்.
ம்.
ஆளுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் வரைக்கும் உங்களுக்கு வேணும்.
குறைஞ்சது மினிமம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே. தனியாளாக பண்ணுற வாய்ப்பு இல்லை.
பர் இல்ல பண்ணலாம், ஆனா பட் அதுக்குண்டான குவான்டிட்டி நீங்க குறைச்சு பண்ணி பண்றது நல்லது.
ஓகே.
இப்போ ஒரு 10க்கு 20 டேங்க்லோடு வச்சு பண்றாங்க. ஆனா பட் நீங்க போடுற உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கணும்னா அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு மாசம் ஒரு 20,000 30,000 கூட கிடைக்கணும் அப்படின்னா ஒரு 100 கிலோவாவது நீங்க பண்ணுனீங்கன்னா தான் ஹோல்சேல் விற்கிறீங்கன்னா ஒரு 200 ரூபா பெனிஃபிட் ஒரு கிலோ கிடைக்குதுன்னா கூட ஒரு 100 கிலோன்னா 200 ரூபா அந்த 20,000 கிடைக்கும்.
ம் ம் ம். ஓகே
அதை தாண்டி நீங்க வேல்யூ அடிஷன் பண்ணி விற்கிறீங்கன்னா ஒரு மறுபடியும் ஒரு 10,000 20,000 சேர்த்து எடுக்கலாங்க.
ஓகே. இப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா ஏர்னிங் ப்ராஃபிட்ங்கிறது இதுல கொஞ்சம் அதிகமா எடுக்கலாம், நிறைய ஒர்க் பண்ணா.
ஒரு 20% எடுக்கலாம் சார் எந்த பிசினஸ்லயும். அதுதான், அதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்க கூடாது.
ஓகே. ம்.
ஒரு நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட் தாண்டி நமக்கு கொடுக்கறது வந்து ஒரு 20% கிடைக்குங்க.
ஓகே. இப்போ நீங்க லாஸ்ட் இயர் 10 இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா,
நான் இந்த இயர்ல ரொம்ப அடி வாங்கினேன் அந்த மாதிரி சம்திங் ஏதாவது இருக்கா? இந்த காரணத்துக்காக அந்த மாதிரி ஏதாவது?
நீங்க சொல்றது கரெக்ட். 2023 தான் எனக்கு அது ஒரு பேட் டைமு.
ஓகே
2014 ஆரம்பிச்சது நல்லா பீஸ்ஃபுல்லா ஒரு 2 டேங்க்ல இருந்து ஆரம்பிச்சேங்க. ஒரு 100 கிலோல இருந்து இப்போ பாத்தீங்கன்னா ஒரு மந்த்லி 2 டன் 2.5 டன் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓகே. ம் ம்.
கோவிட் டைம்ல கூட நல்லா பீக்ல போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம்ல இம்யூனிட்டிங்கிறது ஒண்ணு நல்லா தேவைப்பட்டுச்சு மக்களுக்கு.
ஆமா.
அப்படிங்கிறப்போ அந்த டைம் நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து என்ன ரீசன்ல பாத்தீங்கன்னா ஸ்லோவாச்சுன்னா 2023 இப்போ உங்களுக்கு வேர்ல்டு வைடா பாத்தீங்கன்னா ஃபினான்சியல் கிரைசிஸ் நிறைய கண்ட்ரீஸ்ல வந்துச்சு.
ஓகே. எஸ் எஸ்.
அது ஒரு ரீசன். அப்புறம் அந்த வாரு அப்படிலாம் வந்ததுனால நிறைய கண்ட்ரிஸ் வந்து அதனுடைய இம்போர்ட் எல்லாம் குறைச்சிக்கிட்டதுனால அதனுடைய சேல்ஸ் வந்து கொஞ்சம் கிராஜுவலா குறைஞ்சிடுச்சு.
ம். கம்மியா
ஸோ அப்படிங்கிறப்போ நம்ம இப்போ மறுபடியும் அப்படியே ஓரளவுக்கு டெவலப் ஆகி வந்துட்டு இருக்குங்க.
டெவலப் ஆயிட்டு இருக்கு. ஓகே.
ஆனால் அந்த 2023 கொஞ்சம் ரொம்பவுமே ஸ்லோ ஆயிடுச்சு.
இவ்வளவு நேரம் ஸ்பைருலினா பத்தி நமக்கு நிறைய தகவல்களை அண்ணன் சொல்லியிருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ கீழேயே இருக்கும். உங்களுக்கு ஸ்பைருலினா தொடர்பான ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்க நேரடியாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நீங்க நினைச்சிருக்க இப்ப பண்ணிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், ஃபியூச்சர்ல நினைச்சிருக்க எல்லா விஷயங்களும் நடைபெற Krishi Jagran சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
Thank you. நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
நன்றி சார்.